செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கு தேவையான ஒரு மாநாடு வந்து நடத்துறதுக்காக திட்டம் போட்டிருக்காரு. அப்படிங்கிறப்ப எதுக்கான அவசியம் அது தேவைப்படுதுங்கிறது உங்களுடைய கருத்து.
ஆனா இப்ப ஆடு மாடு வளர்க்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வீட்டுக்கு ஒரு 2 மாடு 3 மாடு அப்படிதான் வளர்க்குறாங்க. இப்ப அவங்க கிட்ட இருந்து ஃபுல்லா எல்லாத்துக்கும் பாலை எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்றவங்க எல்லாம் இதுல அதிகமான ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. மிச்ச பேரால வளர்க்குறவங்களால அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ண முடியறது இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா பால் விலை ரொம்ப குறைச்சுதான் எடுக்கிறாங்க இங்கேயும். இப்ப நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி, சீமான் அண்ணா சொன்ன மாதிரி, இப்ப அங்கனக்குள்ளேயும் நமக்கு சொசைட்டி, அங்கனக்குள்ளேயே ஒரு பால் உற்பத்தி பண்ற கம்பெனி, அந்த மாதிரி எல்லாம் அங்கனக்குள்ளேயும் ஒரு 5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு பக்கத்துல இப்படி எல்லாம் வந்துச்சுன்னா அவங்களும் பெரும் அளவுல லாபம் அடைவாங்க. அதுக்காண்டிதான் அண்ணன் அதை சொல்றாரு. ஏன்னா இப்ப ஒரு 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 10 மாடு வளர்க்குற ஒரு ஒரு விவசாயியால அவரால் அதுல இருந்து ஒரு ப்ராஃபிட்டை கெயின் பண்ணவே முடியறதில்லை. ஏன்னா அதை கொண்டு போய் வச்சு அவங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அடுத்து அதை இன்னொருத்தவங்களுக்கு கொண்டு போறனால தனித்தனி பரிமாணமா போறனால இவங்க கிட்ட ரொம்ப லோ பிரைஸ்க்கு தான் வாங்குறாங்க. அப்படின்றப்ப அவங்களால அதை வந்து கொண்டு போறவே முடியல, மாடு வளர்க்கவே முடியாம ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. அதனால இந்த ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
அதாவது பாலை தயாரிக்கக்கூடிய விவசாயிக்கு கிடைக்கிற லாபத்தை விட இடைத்தரகர்களுக்கு தான் லாபம் அதிகம்.
ஆமா, அதிகமா கிடைக்குது. ஆமா ஆமா,
இப்ப இந்த இடைத்தரகர்களை வந்து எடுக்கிறதுக்காக இப்ப அரசாங்கமே இடைத்தரகரா நின்று ஒரு விலையை நிர்ணயிச்சு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றி அது விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தர ஆதாயமா கொடுத்தா
இது இவங்க இதுல எளிய மக்கள் வந்து நிறைய பேர் பலனடைவாங்க.
அப்படி.
எது ஆமா, ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு 40 ருபீஸ்க்கு milk எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கடைசியா போய் மக்கள் கையில போறப்ப 50 ருபீஸ்க்கு போய் சேருது. இப்ப மோஸ்ட்லி ஆனா 40 ருபீஸ்க்கு யாரும் எடுக்கிறது இல்ல, அதுக்கும் கம்மியா தான் எடுக்கிறாங்க. அப்படின்றப்ப அதுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி போடணும், ஒரு ஃபீடிங் கொடுக்கணும்னாலே அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையா எளிய விவசாயிகளுக்குலாம் அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு.
இது வந்து வீட்டுல மாடு வளர்க்குறவங்களுக்கு சரிதான். ஆனா இப்ப வந்து மாடுகள்லயே இப்ப நம்ம வீட்டுல மாடு வளர்க்குறது எல்லாமே இப்ப ஜெர்சி, சிந்தி இந்த மாதிரி ரொம்ப ஒரு DNA மாற்றப்பட்ட மாடுகளாக இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நாட்டு மாடுகள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுது இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, ஆமா. இதுக்கு முன்னாடி என்ன அரசியல்னா, நாட்டு மாடுகளுக்கு வந்து உங்களுக்கு மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் அதிகமா இருக்கிற போய் அதெல்லாம் ஈஸியா மேய்ச்சிக்கலாம். அதுங்களுக்கு பெரிய ஃபீடிங் பர்பஸ் தேவையில்லை. அதனால அதே ஒரு பர்பஸா வச்சு இப்பெல்லாம் 90% நாட்டு மாடுகள் அழிஞ்சிருச்சு. இங்க மோஸ்ட்லி நீங்க எந்த கிராமங்களுக்கு போனாலும் ஜெர்சி தான். அதை வந்து ஒரு வாழ்வியலாவே கொண்டு வந்துட்டாங்க. ஜெர்சி மாடை வந்து உள்ள திணிச்சிட்டாங்க. இன்னும் அதை நம்ம பின்னாடி எடுத்துட்டு போகணும்னா அதுக்கு நமக்கு ரொம்ப டைம் தேவைப்படும். பட் ஆனா அதுக்கு ஃபீடிங்க்கு நம்மளால இப்ப எளிய விவசாயிகளால பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க.
இப்போ 2025 தொழில்நுட்ப காலகட்டங்கள், இன்னைக்கு டச் ஸ்கிரீன் ஸ்மார்ட் போன்ங்கிற காலகட்டம் வந்து வரும்போது இப்பவும் வந்து நம்ம மாடு வளர்த்து விவசாயம் பண்ணி தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போயிடலாங்கிறது பின்னோக்கி போற மாதிரி தெரியுதா? இதை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பின்னோக்கி போற மாதிரி தெரியுதா?
இல்ல, இது முன்னோக்கி போறதுதான். நான் எப்படி இது பின்னோக்கி போற மாதிரி இருக்கும்? நம்ம தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு தான் பால் ஏற்றுமதியில முதல் இடத்துல இருக்கும்போது இது எப்படி பின்னோக்கி போறதா இருக்கும்? மத்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் எவ்வளவோ சின்ன சின்ன பொருட்களை வச்சு கண்ட்ரி எவ்வளவு டெவலப்மெண்ட் பண்றாங்க. ஒரு பால் ஏற்றுமதின்றது தமிழ்நாட்டோட பெஸ்ட் ஒரு ஒரு ஷிப்பிங் ப்ராடக்ட் அது. அப்படின்றப்ப அது வந்து நம்ம முன்னோக்கி போற விஷயமா தான் இருக்கும்.
சிறப்பான, மிக சிறப்பான உங்க கருத்து தெரிவிச்சீங்க. நன்றி.
Thank you.